இருக்கிற இந்த வருஷத்துலேயே கதறி அழுது யாருன்னா மீனம் தான். ஏன்னா மீனத்தில் தான் சனி பகவான் இருக்கார் இப்போ, சரிங்களா?
ஓகே. ஓ!
அதனால அவங்களுக்கு தான் ரொம்ப டஃப்பான டைம்.
ம்.
இன்னொன்று மீனம் வந்து எப்படின்னா மோட்ச ராசி, கடைசி ராசி, நீர் ராசி, பெண் ராசின்னு சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப நல்லவங்க. அது வந்து குருவோட வீடு.
ம்.
ஸோ நீங்கள் ஆக்சுவலாக அட்வைஸ் யார்கிட்ட கேட்கணும்னா மீன ராசிக்கிட்ட கேட்டால் ரொம்ப சூப்பராக அட்வைஸ் சொல்லுவாங்க.
ஓ!
அதாவது இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, அந்த ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க, சண்டை, ஒரு எனிமி மாதிரி சும்மா இருக்கணும். ஆனால் அவங்க கிட்ட போயிட்டு யார்கிட்ட கேட்குறது தெரியாம அவங்க கிட்ட போய் அட்வைஸ் கேட்டால் அவங்க கரெக்டாக பண்ண சொல்லுவாங்க.
ம். ஓ!
அதுதான் மீனராசி, அவ்வளோ நல்லவங்க அவங்க.
எதிரியா இருந்தாலும் அட்வைஸ் வரும்போது நல்லா பண்ணிடுவாங்க.
எஸ், அட்வைஸ் பண்ணும்போது பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, கரெக்டாக பண்ணுவாங்க அந்த மீனராசி.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கிற நிலமை அவங்களே எல்லார்கிட்ட போய் அட்வைஸ் கேட்குற நிலைமை.
<laughs> ஓகே.
ஏன்னா அந்த சனி பகவான் அது அப்படி போயிட்டுருக்கு.
ஆ.
இவங்களுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டாலும் கையில் காசு ஓரளவுக்கு தங்கும், ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும். ஸோ இதுவே ஒரு பெரிய ரிலீஃப்.
ம்.
இவங்க எடுக்கிற முயற்சியும் ஓரளவுக்கு நல்லா அவங்க வர்றதுக்கு நிறைய இது இருக்குது. ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டாங்கன்னா அவங்களும் ஜெயிச்சிடலாம்.